மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கில் சிபிஐ அதிகாரிகள் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருவதை அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரண செய்தியாளர் சரவணராஜா வழங்க கேட்கலாம். சரவணராஜா, சிபிஐ அதிகாரிகள் இன்று யார் யாரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவில். இந்த கோவில் காவலாளியாக அஜித்குமார் பணியாற்றி வந்தார். கடந்த 27ஆம் தேதி அன்று பெண் ஒருவர் வாகனத்தை பார்க் செய்ய சொல்லியுள்ளார். அப்போது அவரது அந்த வாகனத்தில் வைத்திருந்த 9 பவுன் நகை திருடு போனதாக திருப்புவனம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்த நிலையில் அங்கு பணிபுரிந்த காவலாளி அஜித்குமார் அவர்களை போலீசார் விசாரணையின் போது அடித்து துன்புறுத்தி கொலை செய்யப்பட்ட வழக்கில் தமிழக அரசு சிபிசிஐடிக்கு உத்தரவிட்டிருந்தது. அதனை சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை சிபிஐ காவல் விசாரிக்க உத்தரவிட்டிருந்த நிலையில அந்த குழுவினர்கள் கடந்த 4 நாட்களாக விசாரணை நடத்தி போயிருந்தாங்க. நேற்று மதுரையில அவரது இறந்த அஜித்குமாரின் சகோதரர் மற்றும் நண்பர், கோயில் ஊழியர்கள் உட்பட 5க்கும் மேற்பட்டவர் விசாரணை சிபிஐ அதிகாரிகள் மதுரையில் வைத்து விசாரணை நடத்தினர். இன்று சிவகங்கைக்கு 5 கார்களில் 5க்கும் மேற்பட்ட சிபிஐ அதிகாரிகள் மற்றும் 10க்கும் மேற்பட்ட சிபிஐ காவலர்கள் திருப்புவனம் பகுதியில் எங்கெங்க விசாரணை நடைபெற்றது, எங்கு அவரை வைத்து அடித்தார்கள் என்ன பல கோணத்தில் விசாரணை நடைபெற்றது. அதாவது கோசாலை, அதாவது திருப்புவனம் கோயில் கோசாலை மற்றும் ஒரு கம்மாக்கரை போன்ற உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல சிபிஐ அதிகாரிகள் மற்றும் போலீசார் அந்த பகுதியில் விசாரணை செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. கூடவே பார்த்தீங்கன்னா அவருடைய தம்பி நவீன்குமார் மற்றும் அவரது சகோதரர்கள் மற்றும் கோயில் ஊழியர்கள் எல்லாருமே கூப்பிட்டு காவல்துறையினர் சம்பவ இடத்திலே வச்சு விசாரணை நடத்தி வந்திருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் வெறும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. கூடுதல் தகவலாக விரைவிலேயே இந்த விசாரணை முடிக்கப்பட்டு கோர்ட்டில் ஒப்படைக்கப்படும் என சிபிஐ தரப்பிலிருந்து தகவல் தெரியப்பட்டுள்ளது. ராம்குமார்.
சரவணராஜா, தகவலுக்கு நன்றி.